சுரைக்காய் சாம்பாரை தாளிப்பை போட்டு ஒரு கலக்கி கலக்கி எடுத்து சாப்பாட்டில் ஊற்றுனோம்னா ஆகா, நல்ல மணமாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சுரைக்காய் சாம்பார் தான் செய்ய போகிறோம். இன்னைக்கு பாதி சுரைக்காய் தான் குழம்பு வைக்க போகிறோம். பாதி எடுத்து தனியாக வச்சிருவோம். சுரைக்காவை தோலை சீவி எடுத்துக்கிடும். சுரைக்காவை கழுவி எடுத்துருவோம். கழுவிட்டு வசக்கி போட்டால் குழம்பு நல்லா இருக்கும். இன்னைக்கு சுரைக்காய் சாம்பாருக்கு சிறுபருப்பு போட்டு தான் வைக்க போகிறோம். சுரைக்காய் சாம்பாருக்கு நூறு கிராம் சிறுபருப்பு எடுத்துக்கேன். நம்ம வறுத்து போட்டோம்னா சாம்பார் நல்லா மணமாக இருக்கும். லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். சிறுபருப்பை வறுத்தாச்சு. இப்போ பாத்திரத்தில் மாற்றி கழுவி அப்புறம் வேக வச்சுக்கணும். பருப்பை கழுவி எடுத்தாச்சு. பருப்பு வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். பருப்பு கொதிச்சுட்டு கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கிடும். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிடும். சுரைக்காய் வசக்கி எடுத்துக்கிடும். சுரைக்காய் வசக்கியாச்சு. இப்போ பருப்பு சேர்த்துக்கிடும். இது கூட ரெண்டு தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துரும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துரும். நல்லா கிண்டி விட்டு வேக விட்டுரும். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுரும். சுரைக்காய் வேகட்டும். இப்போ மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சில தேங்காய், ஒரு ஆறு வரமிளகாய், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக புளியை ஊற போட்டுக்கிடும்.
இப்போ காய்கறி வந்துருச்சு. இப்போ மசாலா சேர்த்துடலாம். அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கிடும். சாம்பார் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரைச்சி வச்ச புளி சேர்த்துடும். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மூடி வச்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் மசாலா வேகட்டும். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழையை போட்டுரும். தாளி போட்டுடலாம். கடுகு சேர்த்துடலாம். ரெண்டு வத்தல் பிச்சு வச்சுருக்கேன் சேர்த்துரும். சின்ன வெங்காயம் மூணு வெட்டி வச்சுருக்கேன் சேர்த்துரும். கருவேப்பிலை சேர்த்துவிடும். சாம்பாரை ஊற்றிடலாம். சாப்பாடு போட்டாச்சு. சுரைக்காய் சாம்பார் நல்ல மணமாக இருக்குது. சாப்பிட்டுடலாம். இப்போ நனைஞ்சி சுரைக்காய் சேர்த்து வச்சு ஒரு அடி. சாம்பார் சூப்பராக இருக்குது. சுரைக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.